உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுமே வலிக்கும். ரண வேதனை குளிர் காலத்தில் அதிகமாக வலிக்கும், மழை காலத்தில் அதிகமாக வலிக்கும். சொல்ல முடியாது, பிறண்டு கூட படுக்க முடியாது. இன்னொரு ஆள் லைட்டாக அசைக்கூட்டாக தான் பிறண்டு படுக்க முடியும்.
This video sponsored by genreviews.online.
ஏற்கனவே 7 தலைமுறை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கு மீதி எங்கள் பொண்ணு இந்த 8வது தலைமுறை அது முறைப்படி படித்து அனுபவம், படிப்பு இதெல்லாம் சேர்த்து நாங்கள் உயர்ந்த மருந்துகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வணக்கம், நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் கோவிந்தராஜன். எங்களது கிளினிக் வந்து சேலம் அஸ்தம்பட்டி பக்கத்தில் MDS நகரில் இருக்குது. எங்கள் பொண்ணு சித்தா டாக்டரு செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய மேற்பார்வையில் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ வந்து இந்த மூட்டு வலியை பற்றி இப்போ பேசுகிறோம். மூட்டு வலின்னா இந்த வந்து ஒவ்வொரு கணுவுக்கும் வீக்கம் இருக்கும், வணங்காது, வளைக்க முடியாது. ஆரம்ப காலத்தில் இந்த சுமாரான மூட்டு மட்டும்தான் வலிக்கும், மெயின் மூட்டுங்களாம். அப்புறம் அடுத்தது காலப்போக்கில் அப்படியே ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் வலிக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் தண்ணியை கூட எடுக்க முடியாது, அதாவது பேனாவை கூட எடுத்து எழுத முடியாது, சீவ முடியாது, தன்னுடைய வேலையை தானே செய்ய முடியாது. அந்த மாதிரி மூட்டுங்கெல்லாம் ஒரே ஒரே வேதனையாக இருக்கும், அடித்து போட்ட மாதிரி. அதாவது இது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வெளியில் காட்டிக்காமல், இல்லை சரியான மருந்து கிடைக்காம, சரியான இடத்துக்கு போகாமல் இது உள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கொடுமையான ஒரு நோய். அதாவது தற்கொலை கூட பண்ணிக்கலாமான்ட்டு சூழ்நிலை வரும். ஆனால் முடியாது. காரணம் என்ன, எங்கேயுமே பேனா கூட எடுத்து எழுத முடியாதா, ஒரு டம்ளர் கூட எடுக்க முடியாதா? அப்போ அங்கே ஒரு விஷம் இருக்குதுன்னா அவ்வளோ தூரம் கூட, ஒரு மருந்து இருக்குதுன்னா அவ்வளோ தூரம் கூட போக முடியாதா? அதனால் இது தற்கொலையும் பண்ண முடியாது. அந்த மாதிரி மனசை தூண்டி விடும். அது அவ்வளவு வேதனை அது. அந்த மூட்டு வலியெல்லாம் நாம் வந்து பத்தியம் வச்சு நல்ல முறையில் மருந்து கொடுத்து கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 3 மாதம் 4 மாதம்லாம் அடியோட நம்ம குணப்படுத்த முடியும். இது நாங்கள் ஆதி காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அவங்க முன்னோர் காலத்துலேருந்து இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். எனக்கு இதில் 20 வருஷமாக, எனக்கு வயசு 20லேருந்து இதை நான் பார்த்துட்ருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இந்த மூட்டு வலியை அடியோடவே குணப்படுத்த முடியும். மூட்டு வலின்னா ஒரு மூட்டு கிடையாது, உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுமே வலிக்கும். ரண வேதனை குளிர் காலத்தில் அதிகமாக வலிக்கும், மழை காலத்தில் அதிகமாக வலிக்கும். சொல்ல முடியாது, பிறண்டு கூட படுக்க முடியாது. இன்னொரு ஆள் லைட்டாக அசைக்கூட்டாக தான் பிறண்டு படுக்க முடியும். காரணம் என்னன்னா, அவ்வளோ நாள் சரியான ஆள் கிடைக்கல, சரியான மருந்து கிடைக்கல, சரியான இடத்துக்கு போய் சேர முடியல. இது மாதிரி எங்கெங்கேயோ இருந்தெல்லாம், நேபாளத்துலேருந்தெல்லாம் ஃபோன் பண்ணிவிட்டு வராங்க. இது மாதிரி உலகம் ஃபுல்லாகவுமே இந்த நோவு இருக்கும். இதுக்கு சரியான மருந்து ஒன்றும் இல்லை. ஊசி போட்டால் ஒரு 4 நாளைக்கு நல்லாயிருக்கும், 4 நாள் கழித்து அது மாதிரி டபுள் மடங்காக வரும். இதனுடைய குணம் இதுதான். நாளுக்கு நாள் அதிகமாக ஆகுமோ ஒழிய கம்மியாகாது. இது நேர்லேயே பார்த்துருக்குறேன். எத்தனையோ பேர்த்த கட்டலில் படுத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவோ சிரமப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் இதெல்லாம் சொல்லி நாங்கள் நேரிலெல்லாம் போய் பார்த்து மருந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கிளினிக் இருக்கிறதுனால இப்போ எங்கேயுமே போகிறதில்ல. க்ளீனாக நாங்கள் அட்ரஸ் கொடுத்துட்றோம். எங்களுடைய முகவரி எல்லாத்துக்கிட்டையுமே ஈஸியாக இப்போ எல்லாத்துக்குமே தெரியும் யூடியூப் மூலியமாக. அதனால் இது பார்த்து நல்ல முறையில் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முறையில் நாங்கள் சிகிச்சை அளிக்கிறோம். வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.